கல்லூரி முதல்வர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களை அழைத்து வந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திண்டக கலை பண்பாடுத்துறை சார் அதிகாரிகள் அவர்களுக்கும் நாங்கள் பேசும்போதே கைகளை தட்டி உற்சாகப்படுத்தி என்கிறது வருகால இளைஞர்களையும் சாதனை இளைஞர்களாக சரித்திரம் படைக்கும் இளைஞர்களாக ஒவ்வொரு கைத்தட்டிலும் எங்களை உற்சாகப்படுத்த காத்துக் கொண்டே உங்கள் அனைவருக்கும் சகாவின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தமிழின் பாரம்பரிய தேவையான பல்வேறு கடையில் பரையாட்டம் ஒயிலாட்டம் களியாட்டம் காவடியாட்டம் சட்டை கூச்சாட்டம் கோலாட்டம் பொய்கால் முதலாட்டம் மாறாட்டம் மயிலாட்டம் போன்ற பல்லாயிரம் ஆட்டங்களில் இருந்து இடத்தில் தமிழரின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாடையும் உலக நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு இது போன்ற மேடைகளை அமைத்து கொடுத்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியாக மரக்காலாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் பறையாட்டம் தமிழ் இசை இசைக்க தமிழர்களின் பண்பாட்டம் கலாச்சாரத்தை உங்களிடம் கொண்டு வந்து பெருமை சேர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் என்றால் சொல் என்று அழுத்தம் எதையும் எடுத்துச் சொல் உரக்கச் சொல் உண்மையைச் சொல் இதோ பறை செய்யுடன் ஆடவடிகிற சகர்கள் சகா இஸ் மை இம்பார்டன்ஸ் மோட்டிவேஷன் டு வேர் ஃபார் ஆர்ட்ஸ் அண்ட் எஜுகேஷன் கலையும் கல்வியும் சகா